ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம் தளபதி அவர்கள் வந்து கடைசி படம் பண்ண போகிறாருங்கிறது. ஸோ அதனால் வந்து தளபதியோட கடைசி படம் ஜனநாயகன் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்பப்போ ரிலீஃப் கொடுக்குற மாதிரி தளபதி இன்னுமே ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது, தளபதி நடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்குது நம்ம லோக்கியனா தான். நம்ம எப்போவுமே அந்த மாதிரி ஒன்று ஃபீலிங்க்கு போகும்போது தளபதி நடிக்க மாட்டார் இனிமேல் அப்படிங்கிற தோணும் போதெல்லாம் தளபதி நடிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தன்னோட பேட்டி மூலமாக எப்போவுமே அது கொடுத்துட்ருப்பார். ஏன்னா அவர் அவ்வளோ தூரம் விஜய் அண்ணாக்காக அவ்வளோ ஸ்கிரிப்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காருங்கிறது நல்லாவே தெரியுது. நாம் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்து லோகி அண்ணாட்ட வந்து Leo two ஒரு சம்பவம், பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து கொடுப்பாரு, அது வந்து லோட் பண்ணுவார், வேறு லெவலில் ஒரு முரட்டு சம்பவமாக அமையும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் சொன்னது வேறு விதமான ஒரு பதிலுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜேடி கேரக்டர் வேறு லெவல் கேரக்டர், அந்த ஜேடி கேரக்டரை வந்து மாஸ்டர் டூ ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. அதில் அவர் சொல்லியிருக்காரு என்னென்னா, நான் இன்னுமே வந்து மாஸ்டர் படத்தை வந்து சரியாக முடிக்கல, ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், ஸோ அதுவும் ஜேடி கேரக்டருக்கு தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மாஸ்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஆஃப் கம்ப்ளீட்டாக ஜேடி கேரக்டர்லேருந்து அவுட் ஆகி வந்திருப்பார் தளபதி அவர்கள். ஸோ அது கேரக்டருக்கு தான் வச்சுருக்காரா, இல்லை வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ஏதாவது ஒன்று ஜேடி கேரக்டர் ஃபுல்லாகவே வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுக்குற மாதிரி இருக்க போதாங்கிறது தெரில. ஆனால் அதுக்கோட ஸ்கிரிப்ட் வந்து தளபதிக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் அண்ணாக்கும் தெரியும் இந்த ஸ்கிரிப்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஆனால் நடக்குமா நடக்காதாங்கிறது என் கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்போம். உண்மையிலே மாஸ்டர் வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாருங்க. ஸோ கோவிட் டைமில் ரிலீஸ் ஆனதெல்லாம் வந்து அது வந்து கொண்டாட்டம் எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனால் இப்போ ப்ராப்பரான டைமில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மாஸ்டரோட கொண்டாட்டமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ மாஸ்டர் டூ எடுத்தார் அப்படின்னா அது ஒரு சம்பவம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து அதோட ஸ்கிரிப்ட் தளபதி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து தளபதி கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நாம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது, ஏன்னா லியோவில் வந்து அந்த மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் வந்து வச்சிருப்பாரு. ஸோ அதனால் Leo two மோஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. லியோ தாஸுங்கிற கேரக்டர் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் அப்படிங்கிறதையும் இந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இது ஒரு செமையான ட்விஸ்ட்டு. மாஸ்டர் டூ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பிக் ஸ்டார்டமான தளபதி விஜய்க்கு மாஸ்டர் டூவும் இருக்குது, லியோ டூவும் இருக்குது. ஸோ தளபதி மனசு வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு படமே பண்ண முடியும். அட்லீஸ்ட் எல்லாருமே எதிர்பார்க்குறது வந்து Leo two எதிர்பார்க்குறோம். ஸோ ஏன்னா அது வந்து எல்சியோட கனெக்ட் ஆகிறதுனால அந்த ஒரு எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது Leo two தான். ஆனால் இவர் இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்தனால மாஸ்டர் டூவையும் வந்து நிறைய பேர் எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. தளபதி இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து எந்த ரெண்டு படமே பண்ணுவாரா, படங்கள் இனிமேல் பண்ணுவாரா அப்படிங்கிறதே கன்ஃபார்மாக தெரியல. பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரியேட்டிவான லோக்கி அண்ணா வந்து ரெண்டு ஸ்டோரியை வந்து கையில் வச்சிருக்காரு. ஸோ வந்து தளபதி கையில் தான் இனிமேல் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு மாஸ்டர் டூ வந்தால் பிடிக்குமா, Leo two வந்தால் பிடிக்குமா? எனக்கு Leo two தான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் மாஸ்டர் டூ இவர் ஐடியா கொடுத்த பிறகு இப்போ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. ஏன்னா ஜேடி கேரக்டர் அவ்வளோ பிடிக்கும். ரெண்டு படத்துலையுமே தளபதி அவர்கள் பண்ணார் அப்படின்னா செமையான சம்பவம் தான், சரியான சம்பவம் தான். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.